சிவாய நம. நான் உங்கள் Siddhaithai அம்மா. குருவின் துணை. எல்லோரும் நலமாக இருக்கணும். ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் தனதானிய செல்வ சகல பாக்கியத்தோடு இருக்கணும். 1/1/2025 ரெண்டாயிரம்னா பஞ்சாங்கம் படி ஏப்ரல் மாதம் தான் நம்ம தொடர்ந்து உலக வாக்கியம் வந்து ஓலைச்சுவடி படித்து நம்ம உலக வாக்கியம் படி சொல்லுவோம். அதனால் வீட்டில் எல்லாரும் பூஜை செய்யுங்க. எல்லோரும் நலமாக இருக்கணும். முறையான வழிபாடுகள் இந்த முறை ஜனவரி 1ஆம் தேதி வந்து புதன்கிழமை வர எந்த ஒரு வஸ்திரங்கள் வாங்கினாலும் புதன்கிழமையாக பார்த்து வாங்கணும்னு சொல்லுவாங்க. நிலமாகட்டும், ஒரு சின்ன பொருள் வாங்கினாலும், நீங்கள் வீட்டில் பதார்த்தம் ஏதாவது வாங்கினாலும் புதன்கிழமையாக பார்த்து வாங்குங்க. இந்த புது வருடம் புதன்கிழமை 1ஆம் தேதி ஜனவரி மாதம் ரொம்ப விசேஷமாக எல்லோரும் இல்லத்தில் பூஜை செய்யுங்க. முதல் ஒன்று நாள் முன்னாடியே நீங்கள் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிடுங்க. புதன்கிழமை காலையில் வாசல் கழுவி கோலம் போட்டு 2 விளக்கு வாசலில் ஏற்றுங்க, மாத்தோரணம் போடுங்க. நீங்கள் பூஜை அறையில் வந்து பிள்ளையார் இருந்தால் அபிஷேகம் செய்யுங்க. அபிஷேகம் வந்து பிள்ளையார் பூஜை செய்யறது ரொம்ப நல்லது. புதன்கிழமை குபேரனுக்கும் குபேர லக்ஷ்மிக்கும் செய்யக்கூடிய பூஜை. கடனெல்லாம் நீங்கி நல்வழி பெறணும்னு சொல்லி தாமரை இலை பூஜை, மூங்கில் பூஜை நான் சொல்லியிருக்கேன். கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும், எல்லோரும் நலமாக இருக்கணும். அந்த 1ஆம் தேதி நம்ம பூஜை அறையில் மகாமங்கலமாக அலங்காரத்தோடு நீங்கள் பூஜை செய்து நெய்வேத்திய பிரசாதம் வைத்து அன்றைய தினம் நீங்கள் ஏதாவது ஒரு தானியங்கள் நீங்கள் கடையிலேருந்து வாங்கின்னு வந்து வைக்கலாம். வஸ்திரங்கள் ஏதாவது மணி மாலையாவது வாங்கின்னு வந்து நீங்கள் வைக்கலாம். பூஜை அறையில் வந்து ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கங்க, கொஞ்சம் மஞ்சள் அரிசி போடுங்க, மூங்கில் குச்சி வைங்க, துளசி வேர் வைங்க, வெத்தலை கொடி இருந்துச்சுன்னா அதை காம்பு வைங்க, மஞ்சள் காம்பு வைங்க, நவரத்னம் வைங்க, கோமதி சக்கரம், சோழி, ஒரு மோத்தி சக்கரம் தான் வைங்க, இல்லைன்னா வேண்டாம். ஏலக்காய், லவங்கம், பச்சை கற்பூரம் ஒரு காணிக்கை வைங்க. இதெல்லாம் மஞ்சள் துணியில் சுற்றி மகாலட்சுமி கிட்டே கேஷ் பாக்ஸில் வச்சிடுங்க. மகாலட்சுமி கிட்ட முதல் வயிற்று ஒரு மங்களார்த்தி காட்டிட்ட பிறகு நீங்கள் வந்து கேஷ் பாக்ஸில் எடுத்து வச்சிடுங்க. இந்த வருஷம் எல்லாமே சுபமங்கலமாக இருக்கணும். ஒரு சின்ன தட்டு எடுத்துக்கங்க, மஞ்சள் குங்குமம் வைங்க, 2 அகல் விளக்கில் நல்லெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுங்க.
ஒன்று வந்து உலகத்துக்காக, இன்னொன்று வந்து குடும்பத்துக்காக. இந்த வருஷம் நீங்கள் என்ன சாதனை செய்கிறீங்களோ, ஒரு புஸ்தகம் எடுத்துக்கங்க, ஸ்வஸ்திக்கு எழுதுங்க, மஞ்சள் குங்குமம் வைங்க. நீங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ அது எல்லாமே, நீங்கள் என்னெல்லாம் சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ, இந்த 2025இல் நீங்கள் சாதிக்க வேண்டிய விஷயங்கள் எல்லாமே ஒரு நீங்கள் ஓலையில் எழுதணும். அந்த புஸ்தகத்தில் எழுதி வச்சுட்டு சுவாமி கிட்ட வச்சிடுங்க. கடன் இல்லாத வாழ்க்கை வாழணும். வேலை விஷயங்கள், படிப்பு விஷயங்கள், பிறகு திருமண வாழ்க்கை, புத்திர பாக்கியம், உங்களுக்கு எதுவாக உங்கள் மனசில் நீங்கள் கோரிக்கையாக நினைக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் எழுதி வைங்க. அது கடவுளுக்கு போய் சேரப்படும். அந்த கோரிக்கை கண்டிப்பாக நிவர்த்தி ஆகும். நைவேத்தியம் வைத்து பிரார்த்தனை செஞ்சிட்ட பிறகு, மங்களாரத்தியெல்லாம் காட்டிட்ட பிறகு உங்களுடைய கோரிக்கை சுவாமி கிட்ட வச்சிருங்க. வெறும் கையில் எப்போவுமே வேண்டாதீங்க. கையில் வெத்தலை வச்சுக்கோங்க, மஞ்சள் குங்குமம், ஒரு காணிக்கை, ஒரு மலர்கள் வைத்து கையில் வேண்டிட்டு அந்த வெத்தலை வந்து சுவாமி கிட்ட சமர்ப்பணம் செஞ்சிடுங்க. உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வர்கள், உங்களுடைய குலதெய்வம் நினைத்து பிரார்த்தனை இருங்க. இந்த வருடம் எல்லோருக்கும் தனதானிய செல்வ சகல பாக்கியம் கிடைக்கணும்னு சொல்லி நானும் பிரார்த்தனை செஞ்சுக்கிறேன். சிவாய நம. குருவே சரணம்.